ஸ்டூடெண்ட்ஸ் அவுட்கம் என்ன? என்னென்ன கமிட்டி இருக்கு? வாத்தியார் என்னென்ன கமிட்டியில் என்னென்ன ரோல் ப்ளே பண்ணாங்க? நீங்க சம்பளம் கொடுத்தீங்களா?
புதுவை, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் 10 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதுவை அரசு கலைக் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பணியில் சேர்ந்ததில் இருந்தே உதவி பேராசிரியர்கள் ஆகவே தங்களது பணியை தொடர்ந்து வருகின்றனர். தங்களை இணைப் பேராசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்து பல போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி 50க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் சட்டசபை அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென துணைநிலை ஆளுநருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.